வைப்பார். கர்த்தர் உங்கள் தலையை கண்டிப்பாக ஒரு நாள் நிமிர பண்ணுவார். ஆமேன். ஆனால் கர்த்தருக்கு தேவை, நான் கர்த்தருக்கு தேவை. நான் இருந்தால் தான் அந்த இடத்துல நிற்க முடியும். நான் இருந்தால் தான் அந்த இடத்துல சாட்சியாய் வாழ முடியும். கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை குறித்து நான் நோக்கம் வைத்திருக்கிறேன். உன்னை கெடுக்க, உன்னை அழிக்க சத்துரு எடுக்கிற முயற்சிகளை இப்பொழுது கடிந்து கொண்டு இயேசுவே கைகளை உயர்த்தி, அப்பா என்னை நன்றாய் வைத்துக் கொள்வதற்கு எனக்கு பெலன் தாரும் என்று கேளுங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். என் பிள்ளைக்காக என்னை நான் அழித்து விடக் கூடாது ஆண்டவரே. என்னுடைய கடனுக்காக நான் என்னை அழித்து விடக் கூடாது ஆண்டவரே. என்னுடைய தோல்விக்காக என்னை நான் அழித்து விடக் கூடாது. என்னுடைய ரிஜெக்ஷனுக்காக நான் என்னை அழித்து விடக் கூடாது. இந்த உலகத்தில் இருக்கிற எதற்காகவும் என்னை அழிக்காமல் என்னை பாதுகாக்கக்கூடிய ஒரு கிருபையை சத்தமாய் ஜெபிங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.